முதல் கேள்வி, சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் யார்? ஆ டி எம் நாயர், ஆ பி ரங்கையா, இ ஜி சுப்பிரமணியம், இ ஜி ஏ நடேசன். விடை ஆ பி ரங்கையா. கேள்வி எண் இரண்டு. இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாடு அமர்வு எங்கே நடைபெற்றது? ஆ மெரினா, ஆ மயிலாப்பூர், இ புனித ஜார்ஜ் கோட்டை, இ ஆயிரம் விளக்கு. விடை இ ஆயிரம் விளக்கு. கேள்வி எண் மூன்று. அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர் யார்? ஆ அன்னி பெசன்ட், ஆ எம் வீரராகவாச்சாரி, இ பி பி வாடியா, இ ஜி எஸ் அருண்டேல். விடை ஆ அன்னி பெசன்ட். கேள்வி எண் நான்கு. கீழ்காண்பவர்களுள் சுயராஜ்யவாதி யார்? ஆ எஸ் சத்தியமூர்த்தி, ஆ கஸ்தூரி ரங்கன், இ பி சுப்பராயன், இ பெரியார் ஈவேரா. விடை ஆ எஸ் சத்தியமூர்த்தி. கேள்வி எண் ஐந்து. சென்னைக்கு அருகே உள்ள உதயவனத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் யார்? ஆ கே காமராஜ், ஆ சி ராஜாஜி, இ கே சந்தானம், இ டி பிரகாசம். விடை இ டி பிரகாசம். கேள்வி எண் ஆறு. இந்தி எதிர்ப்பு மாநாடு எங்கே நடைபெற்றது? ஆ ஈரோடு, ஆ சென்னை, இ சேலம், இ மதுரை. விடை இ சேலம். கோரிட்ட இடங்களை நிரப்புக. முதல் கேள்வி, சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணியமர்த்தப்பட்ட முதல் இந்திய நீதிபதி டேஷ் ஆவார். விடை டி முத்துசாமி. கேள்வி எண் இரண்டு. டேஷ் எனும் ரகசிய அமைப்பை நீலகண்ட பிரம்மச்சாரி தொடங்கினார். விடை பாரத மாதா சங்கம். கேள்வி எண் மூன்று. சென்னையில் தொழிற்சங்கங்களை தொடங்குவதில் முன்னோடியாக திகழ்ந்தவர் டேஷ் ஆவார். விடை பி பி வாடியா. கேள்வி எண் நான்கு. சென்னையில் முதலாவது காங்கிரஸ் அமைச்சரவையை அமைத்தவர் டேஷ் ஆவார். விடை ராஜாஜி. கேள்வி எண் ஐந்து. முஸ்லிம் லீக்கின் சென்னை கிளையை உருவாக்கியவர் ஆவார். விடை யாகுப் ஹாசன். கேள்வி எண் ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஆறில் டேஷ் புனித ஜார்ஜ் கோட்டையில் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றினார். விடை பாஷ்யம்.
சரியான கூற்றை தேர்வு செய்வோம். கேள்வி எண் ஒன்று. கூற்று ஒன்று, சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டில் நிறுவப்பட்டது. கூற்று இரண்டு, தமிழில் வெளிவந்த தேசிய பருவ இதழான சுதேசிமித்திரன் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தொடங்கப்பட்டது. கூற்று மூன்று, குடிமைப்பணி தேர்வுகள் இந்தியாவில் மட்டுமே நடத்தப்பட வேண்டும் என சென்னை மகாஜன சபை கூறியது. கூற்று நான்கு, வி எஸ் சீனிவாசனார் ஒரு தீவிர தேசியவாதி ஆவார். ஆ கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு ஆகியவை சரி. ஆ கூற்று மூன்று மட்டுமே சரி. இ கூற்று நான்கு மட்டுமே சரி. இ அனைத்தும் சரி. விடை ஆ கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு ஆகியவை சரி. கூற்று ஒன்று, சென்னைவாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டில் நிறுவப்பட்டது. கூற்று இரண்டு, தமிழில் வெளிவந்த தேசிய பருவ இதழான சுதேசமித்திரன் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்றில் தொடங்கப்பட்டது. சரியான கூற்றை தேர்வு செய்வோம். கேள்வி எண் இரண்டு. கூற்று ஒன்று, ஒத்துழையாமை இயக்கத்தில் பெரியார் பங்கேற்கவில்லை. கூற்று இரண்டு, முஸ்லிம் லீக்கை சேர்ந்த யாகுப் ஹாசனுடன் ராஜாஜி பணியாற்றினார். கூற்று மூன்று, ஒத்துழையாமை இயக்கத்தில் தொழிலாளர்கள் கலந்து கொள்ளவில்லை. கூற்று நான்கு, தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளுக்கு முன்பாக மறியல் செய்யப்படவில்லை. ஆ கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு ஆகியவை சரி. ஆ கூற்று ஒன்று மற்றும் கூற்று மூன்று ஆகியவை சரி. இ கூற்று இரண்டு மட்டுமே சரி. ஈ கூற்று ஒன்று மூன்று நான்கு ஆகியவை சரி. விடை இ கூற்று இரண்டு மட்டுமே சரி. கூற்று இரண்டு, முஸ்லிம் லீக்கை சேர்ந்த யாகுப் ஹாசனுடன் ராஜாஜி பணியாற்றினார். பொறுத்துக. ஒன்று, சென்னைவாசிகள் சங்கம். ஆ இந்திய எதிர்ப்பு போராட்டம். ரெண்டு, ஈவேரா. ஆ நீல் சிலை அகற்றுதல். மூன்று, எஸ் என் சோமையாஜுலு. இ உப்பு சத்தியாகிரகம். நான்கு, வேதாரண்யம். இ சித்திரவதை ஆணையம். ஐந்து, தாளமுத்து. உ வைக்கம். பொறுத்துக்க. சரியான விடை ஒன்று, சென்னைவாசிகள் சங்கம். இ சித்திரவதை ஆணையம். ரெண்டு, ஈவேரா. உ வைக்கம் வீரர். மூன்று, எஸ் என் சோமையாஜுலு. ஆ நீல் சிலையை அகற்றுதல். நான்கு, வேதாரண்யம். இ உப்பு சத்தியாகிரகம். ஐந்து, தாளமுத்து. ஆ இந்திய எதிர்ப்பு போராட்டம்.
கேள்வி எண் ஒன்று. மிதவாத தேசியவாதிகளின் பங்களிப்பை பட்டியலிடுக. அரசியல் அமைப்பு வழிமுறையில் நம்பிக்கை கொண்டிருத்தல், அவைக்கூட்டங்களில் நடத்துதல், பிரச்சினைகள் குறித்து ஆங்கிலத்தில் கலந்துரையாடல், தங்கள் கண்ணோட்டங்களை மொழி நடையில் வேண்டுகோள் மூலம் மனுக்கள் அளித்தல், குறிப்பாணை மூலம் அரசுக்கு சமர்ப்பித்தல், ஆங்கிலேயர்களின் காலனி சுரண்டலை அம்பலப்படுத்துதல். கேள்வி எண் இரண்டு. திருநெல்வேலி எழுச்சி பற்றி ஒரு குறிப்பு வரைக. திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் நூற்பாலை தொழிலாளர்களை அணி திரட்டுவதில் வ உ சி சுப்பிரமணிய சிவாவின் தோளோடு தோள் நின்றார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் ஐரோப்பாவிற்கு சொந்தமான கோரல் நூற்பாலையில் நடைபெற்ற வேலை நிறுத்தத்திற்கு தலைமையேற்றார். இந்நிகழ்வு நடைபெற்ற அதே சமயத்தில் பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்டார். பிபின் விடுதலை செய்யப்பட்டதை கொண்டாடுவதற்காக பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்ததற்காக வ உ சியும் சிவாவும் கைது செய்யப்பட்டனர். தலைவர்கள் இருவரும் அரச துரோக குற்றம் சாட்டப்பட்டு கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டனர். தொடக்கத்தில் வ உ சிக்கு கொடுமையான வகையில் இரண்டு ஆயுள் தண்டனைகள் வழங்கப்பட்டன. மக்கள் செல்வாக்கு பெற்ற இவ்விரு தலைவர்களும் கைது செய்யப்பட்ட செய்தி பரவியதால் திருநெல்வேலியில் கலகம் வெடித்தது. காவல் நிலையம், நீதிமன்றம், நகராட்சி அலுவலக கட்டடங்கள் தீக்கிரையாக்கப்பட்டன. காவலர்கள் நடத்திய துப்பாக்கி சூட்டில் நான்கு நபர்கள் கொல்லப்பட்டனர். தலைவர்கள் பலர் கைது செய்யப்பட்டனர். கேள்வி எண் மூன்று. இந்தியாவின் விடுதலை போராட்டத்தில் அன்னி பெசன்டின் பங்களிப்பு யாது? தேசிய இயக்கம் தளர்வுற்று இருந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தன்னாட்சி இயக்கத்தை ஓம் ரூல் லீக் தொடங்கினார். அவர் அகில இந்திய அளவில் தன்னாட்சி வழங்கப்பட வேண்டும் எனும் கோரிக்கையை முன்னெடுத்து சென்றார். இச்செயல் திட்டத்தில் G S Arundale, P P Wadia மற்றும் சி பி ராமசாமி ஆகியோர் அவருக்கு துணை நின்றனர். தன்னுடைய திட்டத்தை மக்களிடையே கொண்டு செல்வதற்காக Annie Besant New India, Commonweal எனும் இரண்டு செய்தித்தாள்களை தொடங்கினார். அன்னி பெசன்ட் விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது, How India Wrote for a Freedom, India ஒரு தேசம், இந்தியா எ நேஷன் என்னும் இரண்டு புத்தகங்களையும் சுயாட்சி குறித்த துண்டு பிரசுரத்தையும் எழுதினார். பெரும் எண்ணிக்கையில் மாணவர்கள் இவ்வியக்கத்தில் சேர்ந்து தன்னாட்சி இயக்க வகுப்புகளில் பயிற்சி பெற்றனர். அம்மாணவர்கள் சாரண இயக்க குழுக்களாகவும் தொண்டர்களாகவும் மாற்றப்பட்டனர். அன்னி பெசன்ட்டும் அவருடன் பணியாற்றுவோரும் பொது மேடைகளில் பேசுவதும் எந்த ஒரு அரசியல் நடவடிக்கையில் ஈடுபடுவதும் தடை செய்யப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிற்கு அன்னி பெசன்ட் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
விரிவான விடையளிக்கவும். கேள்வி எண் ஒன்று. தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் எவ்வாறு எதிர்கொள்ளப்பட்டது என்பதை விவாதிக்கவும். வங்கப்பிரிவினையின் விளைவாக சுதேசி இயக்கம் தோன்றியது. அந்நிய பண்டங்களை புறக்கணித்தல் போன்ற தீவிரமான இயக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டது. சுப்பிரமணிய பாரதியாரின் தேசப்பற்று மிக்க பாடல்கள் பெருமளவு இளைஞர்களை சேர்த்தது. வ உ சிதம்பரனார் சுதேசி நீராவி கப்பல்களை தூத்துக்குடிக்கும் கொழும்பிற்கும் இயக்கினார். திருநெல்வேலி கழகம் இளைஞர்களிடையே போராட்ட குணத்தை அதிகரித்தது. பாண்டிச்சேரியில் புகலிடமாக இருந்து விடுதலை உணர்வை மேற்கொண்டனர். ஆங்கிலேய அதிகாரி திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் ஆஷ் என்பவரை வாஞ்சிநாதன் சுட்டுக் கொன்று மக்களிடையே தேசப்பற்றை தூண்டினார். பிபின் சந்திரபால் சென்னையில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல சொற்பொழிவுகளை நடத்தி இளைஞர்களை கவர்ந்தார். தென்னிந்தியா நல உரிமை சங்கமும் காங்கிரசின் விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டது. ஒத்துழையாமை இயக்கத்தின் போது ராஜாஜியும் ஈவேர பெரியாரும் துடிப்புடன் செயல்பட்டனர். வரிகொடா இயக்கமும் அந்நிய பொருட்களை புறக்கணிப்பும் தமிழகம் முழுவதும் நடந்தேறின. கேள்வி எண் இரண்டு. தமிழ்நாட்டில் பிராமணர் அல்லாதோர் இயக்கம் தோன்றிய வளர்வதை ஆய்வு செய்க. தங்கள் நலன்களை பாதுகாக்க பிராமண அல்லாதோர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் சென்னை திராவிடர் கழகம் என்னும் அமைப்பை தொடங்கினர். இக்கழகத்தின் செயலாளராக சி நடேசனார் பணியாற்றினார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு திராவிடர் சங்க தங்கும் விடுதியை நிறுவினார். இதில் T M Nair, P Thiagarajan ஆகிய நபர்கள் முக்கிய பங்காற்றினர். இதுவே பிராமணர் அல்லாதோர் நலன்களை பாதுகாக்க தென்னிந்திய நல உரிமை சங்கமாக மாறியது. ஆங்கிலத்தில் ஜஸ்டிஸ், தமிழில் திராவிடன், தெலுங்கில் ஆந்திர பிரகாசிகா என்ற மூன்று செய்தித்தாள்களில் விழிப்புணர்வு மேற்கொண்டார். இதுவே பின்னர் நீதி கட்சியாக மாறி பிராமணர் அல்லாத பிற மக்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என போராடியது. இதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சட்டம் பிராமணர் அல்லாதோருக்கு இத்தேர்தலில் இடஒதுக்கீடு வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நீதி கட்சி சென்னை மாகாண தேர்தல்களில் வெற்றி பெற்று பிற மக்களுக்கும் வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு வழங்கியது. கேள்வி எண் மூன்று. சட்ட மறுப்பு இயக்கத்தில் தமிழ்நாடு வகித்த பாத்திரத்தை விவரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இந்திய தேசிய காங்கிரசின் மாநாடு சுதந்திரமே தனது இலக்கு என தீர்மானித்தது. காந்தியடிகளின் தண்டி யாத்திரை தமிழகத்திலும் எதிரொலித்தது. ராஜாஜி அவர்கள் திருச்சியிலிருந்து கடற்கரை நகரமான வேதாரண்யம் சென்று உப்பு காய்ச்சி கால்நடையாக போராட்டத்தை தொடங்கினார். ராஜாஜியுடன் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அணிவகுத்து சென்றனர். நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் அவர்களின் தேசபக்தி வீரப்பாடல்கள் அணிவகுப்பில் எதிரொலித்தது. பயணித்த பாதை எங்கும் வரவேற்பு கிடைத்தது. ராஜாஜி தலைமையிலான பன்னெண்டு தொண்டர்கள் உப்பு சட்டத்தை மீறி உப்பு காய்ச்சி எதிர்ப்பை தெரிவித்தனர். ராஜாஜி மற்றும் டி எஸ் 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 ராஜன், திருமதி ருக்குமணி லட்சுமிபதி, சர்தார் வேதரத்தினம் போன்றோர் கைது செய்யப்பட்டனர்.
இந்த சட்ட மறுப்பு இயக்கங்கள் சென்னை, திருவல்லிக்கேணி, ராமேஸ்வரம், உவரி, வேப்பலோடை, தூத்துக்குடி, தருவைக்குளம் போன்ற இடங்களில் நடந்தேறியது. தீரர் சத்தியமூர்த்தி அவர்கள் அந்நிய துணிகள் விற்கும் கடைகளை தடை செய்தார். திருப்பூரில் கொடிகளை ஏந்திய வண்ணம் போராட்டம் நடந்தது. போராட்டத்தில் திருப்பூர் காவலர்கள் தடியடியில் இறந்தார். மொத்தத்தில் சட்ட மறுப்பு இயக்கம் மிகப்பெரிய இயக்கமாக நாட்டில் எழுச்சி பெற்றது.